வணக்கம். மகர ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியால் மகர ராசியான உங்களுக்கு எத்தகையான நற்பலன்கள், எத்தகையான கெடு பலன்களை நான்கு ராஜகிரகங்களும் தரப்போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்துவிடலாம். மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவானை பொறுத்தவரையில் ஏழரை சனியிலிருந்து முற்றிலும் விலகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியை மகர ராசியான உங்களுக்கு சொல்வது நல்ல விஷயம்தான். சனி பகவான் விலகினாலே அனைத்து வகையான பிரச்சனைகளும் விலகும் என்பது உண்மைதான். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏழரை சனியில் சனி பகவான் இருக்கும்போது சனி பகவான் மட்டும் உங்களுக்கு கெடுதல்களை செய்திருக்க முடியாது. கூடவே குரு பகவான், ராகு கேது பகவான், இந்த நான்கு கிரகங்களும் சேர்ந்துதான் உங்களுக்கு பல வகையான கஷ்டங்களும் நஷ்டங்களும் கொடுத்திருக்க முடியும். இதை தவிர்த்து உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருந்த தசாவும் இதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கும். அல்லது தசா வலிமையாக இருந்தால் ஓரளவுக்கு உங்களால் பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்திருக்க முடியும். இப்பொழுது மகர ராசியான உங்களுக்கு ஏழரை சனி விலகியாச்சு. அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் உங்களுக்கு சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்தில் மாற்றம் பெற்று மூன்றாம் ராசிக்கு சென்று விடுவார். சனி பகவான் மாற்றம் பெற்றவுடன் ராகு கேது பெயர்ச்சி இதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏப்ரல் மாதத்தில் பெயர்ச்சி பெறும். அப்படி பெயர்ச்சி பெறும்போது இரண்டாம் ராசியில் ராகு பகவானும் எட்டாம் ராசியில் கேது பகவானும் அமருவது சிறு பாதகத்தை தரும். நல்லா கவனிக்கணும். மகர ராசியான உங்களுக்கு ஏழரை சனி விலகியதும் நற்பலன்களை அள்ளி கொடுக்க போகிறது என்பதை என்னால் சொல்ல முடியாத ஒரு காரணமாக இருக்கிறது. உங்களுக்கு பலன் சொல்ல வேண்டுமென்றாலே ஒரு மனசுக்குள்ள சில தயக்கங்கள் ஏற்படும். ஏன் கேட்டீங்கன்னாக்கா, ஏழரை வருஷம் ஏழரை சனி, ஆண்டுதோறும் பிரச்சனை, ஆண்டுதோறும் இழப்புக்கள், மன சஞ்சலங்கள், வேண்டாத பிரச்சனைகள், பொருள் இழப்பு, மான அவமான சம்பவங்கள், குடும்பத்தில் கஷ்டம், குடும்பம் நடத்தவே கஷ்டம், குடும்பத்தில் பிள்ளை, கணவன், மனைவி, மனைவி அல்லது கணவன் செய்கின்ற தொழில், எடுக்கின்ற முயற்சி, வியாபாரம் அனைத்திலும் ஒன்றின் பின் ஒன்றாக பல வகையான நெருக்கடிகளும் துன்பங்களும் தந்து வந்த இந்த ஏழரை ஆண்டு சனி முடியும் போது நற்பலன்களை உங்களுக்கு சொல்ல முடியாத ஒரு மன குமுறலுடன் தான் உங்களுக்கு பலன்களை சொல்லி கொண்டிருக்கிறேன். காரணம், எங்கள் வீட்லேயும் ஒரு மகர ராசிக்காரங்க இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆகையால் மகர ராசியான உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி என்பது ஒரு சில மாதங்கள் மட்டும் இது பயிற்சியாக இருந்தால் அது என்னங்க இன்னொரு நாலஞ்சு மாதத்தில் போயிட்டு போகுதுன்னு சொல்லிடலாம். ராகு கேது பெயர்ச்சி என்பது ஒன்றரை ஆண்டு காலம் அல்லது பதினெட்டு மாதம். இந்த பதினெட்டு மாதமும் உங்களுக்கு கஷ்டங்களாகத்தான் இருக்கும். அப்போ சனி பகவான் மாற்றம் பெற்று நன்மையே செய்ய மாட்டாரா? இது நல்ல கேள்வி. இந்த கேள்வியை மகர ராசிக்காரர்கள் அனைவரும் கேட்கத்தான் தோணும். ராகு கேதுக்கள் மட்டும் பாதகமாக இருந்தால் பயப்படாதீங்க, சனி பகவான் இருக்கிறான்னு சொல்லிடலாம். ராகு கேதுவுடன் இணைந்து பொருளாதாரத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய இதனால் வரையில் ஐந்தாம் இடத்திலிருந்து ஓரளவுக்கு, நிறைய நற்பலன் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நற்பலன்களை தந்து வந்த குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு மாறுவதுதான் படுபாதகமான பலன்களாக இருக்கும்.
நல்லா பாருங்க, ஏற்கனவே குரு நல்ல இடத்துல இருந்தார், ராகு கேதுக்களும் நல்ல இடத்துல இருந்தாங்க. மூன்று கிரகங்கள் நல்ல இடத்தில் இருக்கும்போது சனி பகவான் மட்டும் குடும்ப சனியாக இருந்தார். இந்த மூன்று கிரகங்களும் நற்பலன்களை செய்வதை கூட முழுமையான நற்பலன்களாக இல்லாமல் ஏதோ பேருக்கு நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்குத்தான் பலன்கள் இருந்திருக்கும். காரணம், ஏழரை சனியில் குடும்ப சனியாக சனி பகவான் இருந்தது தான் காரணம். இப்போ சனி பகவான் மட்டும் நல்ல நிலையில் இருக்கிறார். மற்ற ராகு கேது குரு பகவான் பாதகமான இடத்திற்கு வருவது சற்று கஷ்டங்களை கொடுக்கும், சிறிது துன்பங்களை கொடுக்கும். ஏழரை சனியில் சந்திக்காத துன்பங்களா குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு வந்தால் தரப்போறான்னு கேட்டிங்கன்னாக்கா, சிறு கஷ்டங்கள் கூட உங்களால் தாங்க முடியாத சூழ்நிலையில் இருப்பது ஏழரை சனி காலத்தில் நீங்கள் அனுபவித்து வந்த வேதனைகள். இந்த காலகட்டத்தில் இன்னும் ஒன்றரை ஆண்டு காலங்கள் நீங்கள் பொறுமையாக இருங்க, மிக கவனமாக இருங்க என்று சொல்வதை விட குரு பகவான் பயிற்சி பெற்று சில மாதங்கள் பொறுமையாக இருந்தாலே போதுமானது. இதற்கென்ன காரணமாக இருக்கும் என்றால், ராகு பகவான் இரண்டாம் இடத்திற்கு வருவார். மகர ராசிக்காரங்க இப்போதான் உங்களுடைய மனசை கட்டுப்படுத்தணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, மாய கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் இரண்டாம் ராசியில் வந்து அமரும்போது குடும்பத்திற்காக, கொடுத்த வாக்கிற்காக, பொருளாதார நெருக்கடிக்காக தவறான பாதைகளில் உங்களை கொண்டு சென்று விடுவார். எதற்காக இவ்வளவு உறுதியாக சொல்கிறேன் என்றால், இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்தாலே உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன? இப்போ பணம் வேணும், நல்லா உழைக்கணும், நிறைய சம்பாதிக்கணும். உங்கள் கண்ணு முன்னாடி ஏழையாக இருந்தவங்க இந்த ஏழரை வருஷத்தில் பணக்காராயிட்டாங்க, வசதி வாய்ப்போடு இருக்காங்க, எந்த கஷ்டமும் இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடியே நல்ல நிலையில் இருந்த நீங்கள் வாழ்க்கையில் கடைசி பெஞ்சில் உட்கார்ற மாதிரி இருக்கீங்க. கஷ்ட நஷ்ட துன்பங்களுடன் கூனி குறுகி அமர்ந்து கொண்டு இருப்பது தான் இதற்கு காரணம். எந்த கிரகங்கள் உங்களுக்கு கெடுதல்களை செய்ததோ அதே கிரகங்கள் நல்ல இடத்திற்கு வரும்போது செய்யும். எப்போ தான் செய்யும்?
அது வரும் இன்னொரு ஐம்பது வருஷம் பொறுத்து இருந்து அவ்வளோ நாள் வரைக்கும் பொறுமையாக இருக்க முடியுமா அப்படின்ற மனவேதனையுடன் சில வார்த்தைகள் வரும். அப்படி கிடையாது. ராகு கேதுக்கள் பயிற்சி பெற்று ராகு இரண்டில் அமர்ந்தால் அதிர்ஷ்டங்களை நோக்கி ஓட சொல்லும். திடீர் பணக்காரர் ஆசைகள் வரும். உடன் இருப்பவர்கள் அதை செய்தால் நல்ல லாபம் வரும், இதை செய்தால் நல்ல லாபம் வரும், வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது நிச்சயமாக இருக்கும் என்கின்ற தவறான வார்த்தைகளை சொல்லி தவறான பாதைகளுக்கு உங்களை கொண்டு சென்று விடுவார்கள். மிக கவனமாக இருக்கணும். இவ்வளவு நாள் பொறுத்துட்டீங்க. இந்த மாய கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானின் மாய வலையில் சிக்காமல் இருந்தாலே போதும். காசு போச்சு, பணம் போச்சு, நிம்மதி போச்சு, காதில் மூக்கில் கடந்த நகை கூட போச்சு. எவ்வளவுதான் காசு பணம் வந்தாலும் கடன் தீர்ந்த மாதிரி இல்லை, கையிருப்பு காசு இல்லை, குடும்பம் இருக்கிற இந்த சூழ்நிலையில் எப்படி தான் வாழுதுன்னு தெரியல. இந்த நிலையில் வந்து இந்த கிரகங்களும் சரியில்லைன்னு எங்களுக்கு பயம் உறுத்துனா நாங்கள் என்ன செய்வதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, கிரகங்கள் பயிற்சி பெற்று மாறி அமர்ந்தால் அதை தடுக்கும் சக்தி இறைவனுக்கே கிடையாது. ஆகையால் மகர ராசிக்காரங்க ரெண்டில் ராகு வந்து அமருவது மாய வலையில் சிக்க வைக்கும், மிக கவனம். அடுத்தது, இவர் ரெண்டாம் இடத்தில் அமரும்போது கேது எட்டில் அமருவது தவறு, தப்பு. செய்யாத தவறுகளுக்கு தண்டனைகளை அனுபவிப்பதும், புரிந்தும் புரியாமல் நீங்கள் சிறிய தவறு செய்தாலும் பெரிதளவு பாதகத்தை கொடுக்கின்ற பாதகஸ்தானத்தில் கேது பகவான் அமருவது உடல் நலத்தில் பாதிப்பு, மனநலத்தில் பாதிப்பு, பல வகையிலும் உறவுகளாலும் நட்பாலும் செய்யும் தொழிலாலும் நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய ஒரு பாதகமான நிலையில்தான் கேது பகவான் அமருகிறார். மிக கவனமாக இருக்க வேண்டும் மகர ராசிக்காரர்கள். சரி, எவ்வளவு நாளைக்கு தான் இந்த பாதகம் இவ்வளவு கஷ்டமாக இருக்கும்? இதுக்கு வேற வழியே இல்லையா? இருக்கு. ஒரு கஷ்டம்னு ஒன்று இருந்தால் அதிலிருந்து தாண்டி நற்பலன்களை பெறக்கூடிய ஒரு நேரம் வராதா? அந்த நேரத்தை கொடுக்கின்ற காலம்தான் குரு பயிற்சி பெற்று ஆறாம் ராசியிலிருந்து மாற்றம் அடையும் வரையில். எப்போ மாற்றம் அடைவார்? சொல்கிறத பொறுமையாக கேட்டுக்குங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் குரு பகவான் பயிற்சி பெறுவார். குரு பகவான் பயிற்சி பெற்றதும் ஒரு வருஷம் பூரா ராசிக்கு ஆறிலே இருந்து உங்களுக்கு ரணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்து நோய் கடன் பகை எதிர்ப்புகளை கொடுத்து கொண்டே இருக்க மாட்டார்.
ஏழரை வருஷத்தையே சந்திச்சவங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. அஞ்சு அல்லது ஆறு மாசத்தை சந்திக்க மாட்டீங்களா? இந்த அஞ்சாறு மாசத்தில் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் தாக்கு பிடிப்பதற்குண்டான வழிகளை தேட மாட்டீங்களா? பொறுமையாக இருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, குரு பகவான் ஆறுக்கு வருவதும், ஆறு என்பது என்ன? தேவையில்லாத கடனும் சண்டையும் பிரச்சனையும், இதுக்கு முன்னாடி மறைஞ்சிருந்த எதிரிகள் வந்து உங்களை தொல்லை கொடுக்கறதும், இம்சை பண்ணுறதும், கோர்ட்டு கேஸு வழக்குன்னு பல வகையில் சிக்கல்களை சந்திப்பதும், இது ஆறாம் இடத்தில் குரு பகவான் அமருவது. எட்டிலே கேது பகவான் இருப்பது பல வகையான கெடு பலன்களை தரக்கூடிய ஸ்தானம். ஆறும் எட்டும் பலம் பெறும்போது மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். குரு பயிற்சி பெற்று ஆறு மாதங்கள் வரையில் நீங்கள் இந்த வார்த்தைகளையும் இந்த பயிற்சி பற்றி சொல்லக்கூடிய பலன்களை பற்றி அனுபவத்தில் உணரலாம். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு ராசியில் ஆறு எட்டு பலம் பெறக்கூடாது. அப்படி பலம் பெற்றால் வாழ்க்கையே வேணாம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சோதனைகளும் வேதனைகளும் துன்பங்களும் கஷ்டங்களும் இழப்புகளும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருந்தோம், உன் மனசு பொறுக்கலையா, எங்களை அழ வைக்காத விட மாட்டியா அப்படின்ற கேள்வி கட்டாயம் வரும், வந்து தான் ஆகும், மனக்குமுறல். ஆனால் நடக்கும்போது உங்களுக்கு இதனுடைய அனுபவம் புரியும். இது ஒன்றும் வருஷ கணக்கில் நீங்கள் கஷ்டப்படக்கூடிய காலமாக என்று சொல்லலையே. குரு பகவான் பயிற்சி பெற்று ஒரு ஆறு மாதங்கள் வரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்தில் பயிற்சி பெற்றால், மே மாதத்திலிருந்து நீங்கள் கணக்கிட்டால் ஐந்து அல்லது ஆறு மாதங்கள் பொறுத்து குரு பகவான் ஒன்று வக்ரம் பெறுவார், இல்லை என்றால் அதிசாரம் பெற்று உங்களுக்கு நற்பலன்களை தர ஆரம்பித்து விடுவார். இந்த சிறிய மாதமாக இருந்தாலும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆண்டை கடந்து செல்வது போல வலியும் வேதனையுமாகத்தான் இருக்கும். உண்மையை சொல்லும்போது நடக்கிறத மட்டும் சொல்லிடணும். ஓரளவுக்கு நல்லதாக இருக்க போது அதெல்லாம் சொல்லக்கூடாது. இப்போது சனி, குரு, ராகு, கேது நான்கு கிரகங்களில் மூன்று கிரகங்கள் பாதகம்.
சனி பகவான் மட்டும் சாதகம். நீங்களே யோசிக்கணும், மூன்று கிரகங்கள் பலமா, ஒரு கிரகம் பலமா? முடிந்த வரையில் சனி பகவானும் உங்களுக்கு நன்மைகளை செய்ய அவரால் முடிந்த வரையில் போராடுவார். அவர்கள் செய்கின்ற கெடு பலன்களை தடுத்து உங்களை காப்பாற்ற அவர் முயற்சி செய்வார். இருந்தாலும் மூன்று கிரகம், சனி பகவான் ஒருவர் மட்டும்தான். இந்த சூழ்நிலையை புரிந்து கொண்டு பொறுமையாகவும் நிதானமாகவும் சற்று அமைதியாகவும் செயல்பட்டு வந்தால் மகர ராசியான உங்களுக்கு குரு பகவான் பெயர்ச்சி பெற்று அடுத்த பெயர்ச்சியிலிருந்து மிக சிறந்த நற்பலன்களை கட்டாயம் கொடுப்பார் என்று சொல்லி இன்னும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.